கடவுள் முருகனின் ஆசையோடு இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும்.
9-1-2025 தர்ஸ்டே, குரோதி மார்கழி மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை, ஜனவரி கிருத்திகை. முருகனை தரிசிங்கள். நட்சத்திரம் இன்று பிற்பகல் 3:05 வரை பரணி, பின்பு கிருத்திகை. திதி இன்று பிற்பகல் 12:03 வரை தசமி, பின்பு ஏகாதசி. யோகம் சித்த மரண யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் அஸ்தம் சித்திரை. நல்ல நேரம் காலை 10:30 to 11:30. Gowri நல்ல நேரம் காலை 12:30 to 1:30, மாலை 6:30 to 7:30. Rahu காலம் 1:30 to 3, யமகண்டம் 6 to 7:30, குளிகை 9 to 10:30, சூலம் தெற்கு. இன்றைய ராசி பலன்.
பார்க்கும் 70% அதிகமானவர்கள் SUBSCRIBE லைக் செய்வதில்லை. மிகவும் குறைவானவர்கள் தான் அன்றாட ராசி பலனை கூறுவர். ஏனென்றால் அந்த தேதி முடிந்தவுடன் எங்களின் உழைப்பும் அந்த வீடியோவும் பயனற்றதாகிவிடும். கருணை உள்ளம் கொண்டு SUBSCRIBE like செய்து ஒரு நிமிடத்திற்கு மேல் உள்ள வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள்.
ராசி பலன். மேஷம் உற்சாகம், ரிஷபம் வரவு, மிதுனம் ஆர்வம், கடகம் வெற்றி, சிம்மம் கவலை, கன்னி அச்சம், துலாம் பக்தி, விருச்சிகம் நன்மை, தனுசு சாந்தம், மகரம் நஷ்டம், கும்பம் பெருமை, மீனம் தொல்லை. இன்று வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம். இன்றைய பொன்மொழி: மனம் பணம், அதிகம் நேசித்தால் நிம்மதி போய்விடும். தன்னம்பிக்கை வார்த்தை: மனதுக்குள் என்ன நினைக்கிறோமோ அதுதான் செயலில் வெளிப்படும். நல்ல எண்ணங்கள் நிச்சயம் நம்மை நல்வழிப்படுத்தும். ஆகவே நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம். வெற்றி தள்ளி போகலாம், ஆனால் உன் முயற்சி வீண் போகாது. எப்படியும் சூரியன் உதிக்கும், நீயும் வெற்றி பெறுவாய். முயற்சி செய் மனமே. வீண் பேச்சால் தேவையற்ற சிரமம் வரும் என்பதை உணர்ந்து அதை தவிருங்கள். ஜென் கதைகள். எடை போடும் தராசு. ஒரு நாள் ஜென் துறவி ஒருவர் ரேடியோவில் பாட்டு கேட்டுக்கொண்டிருந்தார். அப்போது அந்த துறவியை ஒருவர் பார்க்க வந்தார். யாருடைய பாட்டை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். குரலை கேட்டால் தெரியவில்லையா என்று சிரித்தார் ஜென் துறவி. பின்னர் அந்த பாடகரின் பெயரை சொன்னார். அவரா? அந்த ஆள் சரியான தண்ணி பார்ட்டியாச்சே, விஸ்கி வாசம் இல்லாம மேடை ஏற மாட்டாரே, அதனால் என்ன? அவருடைய குரல் அற்புதமாயிருக்கு, அது நமக்கு போதாதா என்றார் அந்த ஜென் துறவி. சிறிது நேரம் கழித்து இன்னொருவர் அதே ஜென் துறவியை பார்க்க வந்தார். ரேடியோவில் ஒலித்து கொண்டிருக்கிற குரலை கேட்டவுடன் சற்றென்று அந்த பாடகரின் பெயரை சொல்லி அவர்தானே என்று விசாரித்தார். அவரேதான். உங்களுக்கு அவரை பிடிக்குமா? ரொம்ப பிடிக்கும் என்றார் அவர். இனிமையான குரல், ஒவ்வொரு பாட்டையும் அனுபவித்து பாடுவார். அவர் மிகப்பெரிய திறமைசாலி. அதெல்லாம் போகட்டும், ஆனால் அந்த ஆள் சரியான தண்ணி பார்ட்டியாமே என்று அவரை பார்த்து கேட்டார் ஜென் துறவி. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஒரு சீடனுக்கு மனதில் ஒரு குழப்பம் ஏற்பட்டது. ஜென் துறவி தனியே இருக்கும்போது ரகசியமாக அவரிடம் வந்து கேட்டான் அந்த சீடன், குருவே, முதல் ஆள் அந்த பாடகரை குடிகாரர் என்று சொன்னபோது நீங்கள் அவருடைய திறமையை பாராட்டி பேசினீர்கள். ஆனால் இரண்டாவது ஆள் அவருடைய திறமையை புகழ்ந்தபோது அவர் குடிகாரர் என்று சொல்லி அவமானப்படுத்தி பேசினீர்கள். இது என்ன நியாயம் என்று கேட்டான். அதற்கு குரு மெல்லமாக சிரித்தார். காய்கறிகளை எடை போடுவது கடைக்காரன் வேலை, அந்த தராசில் மனிதர்களை ஏற்றி நிறுத்தினால் உடைந்து விடும் என்றார். அதனால்தான் யார் யாரை எடை போட்டாலும் நான் குறுக்கிட்டு ஏதாவது பேசி அந்த விமர்சனத்தை நேர் செய்து விடுகிறேன். சீடன் குரு கூறிய பதிலை கேட்டு மெய் சிலிர்த்து போனான். சீடன் குருவை பார்த்து, குருவே, நீங்கள் பெரிய மேதை என்றான். சரி, போய் உன்னுடைய வேலைகளை பார் என்றார். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.